Welcome to AMMA SAMAYAL AROGYAM. இப்போ நீங்கள் பார்க்கும்போது கொடுவா மீன் குழம்பு. அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றி, கடுகு வெந்தயம் தாளிச்சிருக்கேன். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி மூணுத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் வந்து கருவேப்பிலை. சரி ராஜா, இதை வதங்கட்டும். இப்போ வந்து மஞ்சாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வீட்டில் அரைச்ச தனியாத்தூள் இது ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இது குழம்பு தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன். இப்போ நம்ம வந்து மசாலா போட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான மசாலா. இந்த மசாலா வந்து ஏற்கனவே மீன் குழம்புக்கு நான் போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து சால்ட்டு வந்து அவங்கவுங்க தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 2 டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ வந்து தண்ணி இது நல்லா கொதித்து சுண்டி வரும்போது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டோம்னா இப்போ கலக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா இதெல்லாம் வந்து சேர்ந்து நல்லா கொதி வரும். இதில் வந்து 2 பச்சை மிளகா தாளிச்சிருக்கேன், ஒரு பச்சை மிளகா வந்து அரைச்சிருக்கேன்.
ஒரு எலுமிச்சம் சைஸு புளி ஊற போட்டிருக்கேன். இதை கரைச்சிக்கலாம். புளி ஊற்றி நல்லா கொதிச்சிட்ருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா கொதித்து சுண்டி வந்ததும் நம்ம மீன் போட்டுக்கலாம். நல்ல கொதி வந்துடுச்சு. கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போது மீனை போட்டுக்கலாம்.
இது வந்து சூப்பரான கொடுவா மீன். அது பீஸ் போட்டு இது குழம்புக்கு யூஸ் பண்ணுறோம்.
பீஸ் எல்லாம் வறுத்துட்டு நல்லா கொதி வந்ததும் இது பண்ணிட வேண்டியதான். இது நல்ல சூப்பரான மீன். இது
கிடைச்சா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் கிடைக்கிறது கஷ்டம், கொஞ்சம் காஸ்ட்லி கூட.
காஸ்ட்லியும் கூட. இது இது நல்லா கொதித்து வந்ததும் ஒரு 5 நிமிஷம் இல்லை சிம்மில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சு நிறுத்திட வேண்டியது தான். மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சாப்பாடு வந்து சுட சுட சாதம், மீன் எலக்ட்ரிக் குக்கரில் சாதம் வச்சுருக்கோம். மீன் வறுவல் பாருங்கள், இன்றைக்கி 3 கிலோ மீன் இது காரம் போட்டு வச்சுருக்கோம் வறுக்கிறதுக்கு. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு, சண்டே ஸ்பெஷலு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி செய்து பாருங்கள். கொடுவா மீன் ரொம்ப நல்லது. இப்படி இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் வந்து கொடுவா மீன் குழம்பு, கொடுவா மீன் குழம்பு, கொடுவா மீன் வறுவல். சூப்பராக இதுதான் எங்கள் வீட்டில் சமையல் இன்றைக்கி. கூட வந்து ரசம், முட்டை ஆம்லேட்டெல்லாம் வந்து அவங்கவுங்க விருப்பம். ரசம் இருக்குது, முட்டை ஆம்லேட் போட்டுக்க வேண்டியது தான். சூப்பரான தக்காளி மிளகு ரசம். இதுதான் வந்து என்னைய சண்டே ஸ்பெஷலு. Thanks for வாட்சிங்.